அம்பிகையா லலிதா மகா திரிபுர சுந்தரி அம்பிகையினுடைய சேனாதிபதியாக துவாதச நாமம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு நாமங்கள் கொண்டு விளங்கக்கூடிய அம்பிகையா லகு வாராகி அம்பிகையினுடைய பெரும் கருணையாலும் திருவருளாலும் குருவினுடைய திருவருளாலும் நமது ஆலயத்திலே மாதந்தோறும் வளர்பிறை என்று சொல்லக்கூடிய பஞ்சமி திதிகளிலும் தேய்பிறை என்று சொல்லக்கூடிய பஞ்சமி திதிகளிலும் இந்த பஞ்சமி ஹோமங்களானது அம்பிகையினுடைய திரு கருணையால் நடந்து கொண்டிருக்கிறது.
தள்ளி இது வேணாம்.
அம்பிகையினுடைய மிக கருணை வடிவாக விளங்கக்கூடிய அம்பிகை வாராகி. வாராகி அம்பிகையை வழிபடுமேயானால் விவசாயம் நன்கு சிறப்பாக வளர்ச்சி அடையும் என்பது திண்ணம். அதனாலதான் அம்பாளுடைய மாதம் ஆஷாடம் என்று சொல்லக்கூடிய மாதம். ஆஷாடம் அப்படின்றது விவசாயத்திற்கான ஆரம்ப மாதமாக இருக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் சொல்றோம். அப்ப வடநாடுகள் எல்லாம் சொல்லப்படும் பொழுது ஆனி மாதம் பூமிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வாராகிக்கு முதல்ல பூஜையை போட்டு தொடங்குவாங்க.
போன ஹோமத்துக்கு போகிறாங்க.
அப்புறம் விவசாயம் நடத்துவாங்க.
முத்து மாவு அந்த மூணாவது
அப்ப பூமி தாயாக விளங்கக்கூடிய அம்பிகை வாராகி. அது மட்டுமல்ல, நம்மளுடைய பலவிதமான கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கக்கூடிய திருஷ்டி உபாதைகளை நிவர்த்தி செய்யக்கூடியது.
முத்து மாவு
அம்பாள்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்பிகையினுடைய அந்த கருணை பார்வையானது நம்ம மேல விழணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒண்ணுமே செய்யக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அதுதான் விஷயம்.
ஒன்று போதும்.
அம்பாளுக்கு அம்பா அம்பாளுடைய நாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த வாய் எதற்கு அம்பாள் கொடுத்துருக்கா, சுவாமி எது கொடுத்துருக்கார்? வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாய் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய் அப்படின்னு தேவாரம் திருவாசகத்துல எல்லாம் சொல்லப்படுது. திரு அங்கமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல இதை சொல்றாங்க.
ஆட்டா வெள்ளி காசு, வெள்ளி காயின், வெள்ளி காயின், வெள்ளி காசு,
நம்மளுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் என்னென்ன செய்யணும் அப்படின்னு பாடல்களை சொல்லப்பட்டிருக்கு.
வெள்ளி காசு, வெள்ளி காசு, வெள்ளி காசு, வெள்ளி காசு கொடுப்பாங்க.
அப்ப இந்த வாய் எதற்கு அப்படின்னா அம்பிகையினுடைய நாமத்தை நம்ம சொல்லணும்.
காசு இருக்கு வாங்கிக்க. வெள்ளி காசு கொடுப்பாங்கல்ல, வெள்ளி காசு,
இந்த காது எதுக்கு சுவாமி கொடுத்திருக்கார்?
அது வெள்ளி காசு, காயின், காயின்.
அம்பிகையினுடைய நாமத்தை கேட்கணும்.
சரி.
ஆனா இங்க வந்துதான் என்ன பண்றோம், எல்லாம் பேசுறோம்.
நான் போய் வாங்கலைண்ணே, உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் நான் போகலை.
என்ன அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு மூன்று இடங்கள்ல இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. என்ன அப்படின்னா, முதலாவதாக சாப்பிடப்படும் பொழுது பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா சாப்பாட்டில் உட்கார்ந்தோம்னா அந்த உணவை ரசித்து ருசித்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடப்படும் பொழுது தான் அது உடல்ல ஜீரண சக்தியாக வெளிப்படும். சக்தி ரத்தத்தில் கலந்து எல்லா உறுப்புகளுக்கும் சென்று நோய் இல்லாமல் வாழலாம். ஆனால் சாப்பிடும் போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், கதை பேசுவோம், செல்லை அப்படி வச்சுக்கிடுவோம், செல்லை பார்த்துட்டே சாப்பிடுவோம். இதுதான் நோய்க்கான முதல் காரணமாக விளங்கும். அதனால தான் சாப்பிடும் போது பேசக்கூடாது. ஏன் சாப்பிட்றோம்? நம்மளுடைய ஆயுள் அபிவிருத்திக்காக, சக்திக்காக சாப்பிட்றோம். அப்படி பேசப்படும் பொழுது, சாப்பிடும் பொழுது பேசப்படும் பொழுது அந்த ஆயுர் தேவதை நம்மளுடைய ஆயுள் பாவத்தை பாதி வாங்கிக்கும். ஒன்று. இரண்டாவது, குளிக்கப்படும் பொழுது பேசக்கூடாது. குளிக்கப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? எதுக்கு குளிக்கிறோம்? ஆத்ம சுத்தத்துக்கு தீர்த்தத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா உள்ள சுத்தியாயிரும். தேக சுத்திக்கு என்ன பண்றோம்? குளிக்கிறோம், ஸ்நானம் பண்றோம். ஸ்நானஞ்ச திவ்யாபரம் அப்படின்னு சொல்றான். அப்ப ஸ்நானம் பண்ணணும். அப்ப ஸ்நானம் பண்ணப்படும் பொழுது தேகத்துல இருக்கக்கூடிய அழுக்கு, புற அழுக்கு போயிடும். அதான் வள்ளுவர் சொன்ன, புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் சொன்னார். புறந்தூய்மை நீர்ல குளிக்கிறோம். அப்ப குளிக்கப்படும் பொழுது நம்ம பேசக்கூடாது. குளிக்கப்படும் பொழுது திட்டிக்கிட்டே தண்ணி எடுத்து ஊற்றுவோம். உண்டா இல்லையா? கண்டிப்பா பண்ணுவோம். அப்ப நீருக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா வருண பகவான். நம்மளுடைய அழகை அபகரிச்சிருவார். இதெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. குளக்கரையில் அந்த காலத்துல எல்லாம் குளக்கரையில கம்மாயில குளிச்சாங்க, எந்தவித நோயும் இல்லாம நல்லா இருந்தாங்க. இப்ப சமையல் அறையும் அங்கதான் இருக்கு, அந்த அறையும் அங்கதான் இருக்கு. அப்ப சாப்பிடப்படும் அட்டாச்சு. அப்ப நோயும் நம்மளோட என்ன வந்துடும்? அட்டாச்சோட வந்துடும். அதுதான் உண்மை. அதற்கு அடுத்தபடியாக யக்ஞம். யக்ஞம் சொல்லும் போது இந்த மாதிரி பூஜைகள் செய்யறச்ச பேசக்கூடாது. சிவனே என்று இருன்னு சொல்லுவாங்க. நான் பாட்டு சிவனேன்னு தானே இருக்கேன்னு, சிவனேன்னு என்று வாய் தான் சொல்லுது, மனம் எங்கேயோ போகுது. போகணும், சமைக்கணும், சாமி பேசிட்டே இருக்காரு, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் போல அப்படின்னு சொல்லிட்டு எண்ணங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். மனதை முதல்ல கட்டுப்படுத்தணும். அந்த மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா அம்பாளுக்கு உண்டு. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம் பூரம். இன்னைக்கு உள்ள நட்சத்திரம் பூரம். இந்த வருஷத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருஷத்தினுடைய முதல் பஞ்சமி இது தேய்பிறையில், அதுவும் அம்பாளுடைய நட்சத்திரம் பூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்துல இந்த பஞ்சமியானது நடந்துட்டு இருக்கு. பூரம் சொல்லும் போது சிம்மராசினுடைய தன்மை. நீங்க பூரம் சொல்லும் போது ஆடி பூரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூரம் ஆண்டாளுடைய நட்சத்திரமாக, அதனால அம்பாள் அனைவருக்கும் உள்ள ஒரு நட்சத்திரம் பூரம்.
அப்படிப்பட்ட அந்த நட்சத்திரத்துல இந்த பஞ்சமி ஹோமங்களானது நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் மனதால ஒரு மனதாக யாராருக்கு என்னென்ன விண்ணப்பங்கள் இருக்கோ எல்லாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்காது. கிடைக்கிற காற்றுள்ள போதே துப்பிக்கணும், அதுக்கடுத்து இருந்தா கிடைக்காது. அப்படிப்பட்ட தன்மை உடையவள் அம்பாள். அப்ப நம்ம ஆலயத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது தோஷங்களை நிவர்த்தி செய்கிறது தான் இங்க ரொம்ப விசேஷம். அதுவும் யார் மூலமாக? அம்பாள் தான். ஏன்னா அம்பாளுக்கு இன்னொரு நாம என்னது? நவக்கிரக நாயகின்னு பேர் அம்பாளுக்கு. நவக்கிரகங்களை எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருப்பார் அம்பாள் தான் எல்லாமே. அப்ப பராசக்தியினுடைய ரூபந்தான் அது. எந்த அம்பாளா வேணாலும் இருக்கட்டும், அது காளியாக இருக்கட்டும், லட்சுமியாக இருக்கட்டும், பேச்சியம்மனா இருக்கட்டும், செல்லியம்மனா இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், துர்க்கையாக இருக்கட்டும், எல்லா அம்பாளும் யாருடைய ரூபம்? பராசக்தியினுடைய ரூபந்தான். பார்வதி தேவியிலிருந்து தான் எல்லாமே வந்தது. அதனால வாராகியும் பராசக்தியினுடைய ஒரு ரூபமாகத்தான் இருக்கா. அப்படிப்பட்ட அம்பாளை நம்ம என்ன பண்ணணும்? மனதால பிரார்த்தனை செய்யணும். அதனாலதான் அம்பாளுக்கு நவக்கிரக நாயகின்னு பேரு. அந்த நவக்கிரகங்கள்கிட்ட அம்பாள் எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைச்சு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துட்டா, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடை கொடுத்துட்டா. மகா நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி. சிம்மத்தினுடைய வீடாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சூரிய பகவான். கடகராசி சந்திர பகவானுக்குரியது. மேசராசி விருச்சக ராசி செவ்வாய் பகவானுக்குரியது. புதன் சொல்லக்கூடியது நம்மளுடைய கன்னியா ராசி மிதுன ராசி புத பகவானுடைய வீடு. மீனராசி தனுர் ராசி குரு பகவானுடைய வீடு. ரிஷபராசி துலாம் ராசி சுக்கிர பகவானுடைய வீடு. மகர ராசி கும்பராசி சனி பகவானுடைய வீடு. அப்ப ராகு கேதுக்கு வீடே கிடையாது. சகல ராசியாதிபதினு பேர். எல்லா வீட்லையுமே பூந்து விளையாடக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அவர் தான், ராகு பகவான் தான். அப்ப ராகு பகவான் தான் எல்லா விதத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியவர், யோக போகத்தை தரக்கூடியவர். அவர் சரியான இடத்துல அமைந்தால். அப்ப போகம்னா என்ன அப்படின்னா, இந்த வருஷம் விவசாயத்துல நல்ல ஒரு போகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அபிவிருத்தியை சொல்லக்கூடியது. அப்ப ராகு பகவான் யாரு அப்படின்னா சப்த பாரம்பரியம்னு பேரு. சப்த பாரம்பரியம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஏழு தலைமுறைன்னு அர்த்தம். சப்த சப்தம்னா ஏழு, பாரம்பரியம்ன்றது நம்மளுடைய தலைமுறை. அப்ப இந்த ஏழு தலைமுறைக்கு அடிப்படையாக இருந்தவர் யார் அப்படின்னா ராகு பகவான் தான். அறிவியல் ரீதியாக இப்பதான் அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. என்னது, ஒரு செல்லு, செல்லுக்குள்ள ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் தான் ஒவ்வொரு தலைமுறைக்கும் நம்மளுடைய பரப்பு மரபு பண்புகளெல்லாம் எடுத்துகிட்டு போகுது. அதுக்கு பேர் டிஎன்ஏ அப்படின்னு அறிவியல். இதுக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ராகு பகவானையும் கேது பகவானையும் சொல்லிட்டாங்க. சர்வ ரூபமாக இருக்கக்கூடியவர், எல்லாமே பாம்போட ரூபந்தான் அப்படின்னு பேர். கடல் அலை பார்த்தோம்னா பாம்பு வடிவத்துல தான் போகும். காற்றினுடைய அலையும் பாம்பு தான். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடியதும் பாம்பு தான். அப்ப எல்லாமே பாம்பு தான். மருத்துவ ரீதியில பார்த்தோம் அப்படின்னம்னா முத ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு போட்டுக்குவோம், ஒரு சிம்பிள். ஆனா இப்ப எப்படி போட்டுக்கோம்னா ரெண்டு பாம்பு பின்னிட்டு இருக்கும், நடுவுல ஒரு ஒரு தண்டு மாதிரி ஒன்று இருக்கும். இடை பிங்களை சுழிமுனை நாடின்றதை சொல்லக்கூடியது தான் அந்த சிம்பிள். அதுல ரெண்டு பாம்பு பின்னிட்டு இருக்கிறது ராகு கேது தான். அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு பரம்பரை வழியாக நம்மளுடைய மரபு பண்புகளை கடத்தக்கூடியது அந்த ராகு பகவான் கேது பகவான் தான். அதனால தான் நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இந்த இருந்தால் பித்ரு தோஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்த மாத்திரத்துல சொல்லிடுவாங்க. திருமண தடை ஏற்படுது, புத்திர பாக்கியத்துல தடை ஏற்படுது, தொழிலில் தடை ஏற்படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னா அந்த ராகு பகவான் கேது பகவான் தான். கேது பகவான் ஞானக்காரனாக இருக்கக்கூடியவர். யாருக்கெல்லாம் கேது தசை கேது புத்திலாம் நடக்குதோ அவங்கெல்லாம் குடும்பத்திலிருந்து ஆன்மீகத்தில் அதிக நாட்டமாகி சாமியாரை பூசுவாங்க. ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டத்தை ஏற்படுத்துவார் கேது பகவான். ஒருத்தர் தான், தலை வேறு உடல் வேறு. அதனால தான் சாயா கிரகம்னு பேர். அப்ப இந்த மாதிரியான செயல்கள்லாம் நம்ம ஏன் செய்யணும், ஏன் நமக்கு ஜாதகத்துல நல்லா இருக்குன்றாங்க, அப்ப ஏன் இன்னும் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தோணும். நானும் போகாத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போறேன், சொல்ற இடமெல்லாம் போறேன், பரிகாரங்கள் பண்றேன், ஆனால் குறையலை, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னா இது இப்ப நடக்கக்கூடிய விஷயம் அல்ல, போன பிறவியினுடைய தொடர்ச்சி. போன பிறவியில என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கோமோ அதனுடைய தொடர்ச்சியே இப்பிறவி. இப்பிறவியில செய்யக்கூடிய புண்ணியம் தான் அடுத்த பிறவிக்கு. எதை வச்சு அடுத்த பிறவி வரும்? மனித பிறவி தான் கடைசி அப்படின்னு சொல்றா. அப்ப அடுத்த பிறவி எப்ப வரும் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அடுத்த பிறவி. ரிவெஞ்சுன்னு பேர். இதுல பாவம் பண்ணோம்னா யாருக்காவது ஒருத்தனுக்கு கெடுதல் நினைத்தோம் அப்படின்னா மீண்டும் நாம் பிறப்பு எடுப்போம். எடுத்து அவன் பட்ட துன்பம் கஷ்டத்தை நம்ம அடுத்த பிறவியில் அனுபவிப்போம். உண்மை அதான் சொன்னாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். மனசால நினைச்சோம்னா கூட அடுத்த பிறவி உண்டு.
அந்த ஆசை ஆசை தான் துன்பத்துக்கு காரணம். ஆனா ஆசை தான் அடுத்த பிறவி நமக்கு தூண்டும். அடுத்த பிறவி கண்டிப்பா எடுப்போம். எதை வைத்து? நம்மளுடைய பாவ புண்ணியங்களை வைத்து. அப்ப நம்ம என்னைக்குமே என்ன சொல்லுவோம்? புண்ணியத்தை மட்டும்தான் பேசுவோம், பாவத்தை நம்ம செஞ்ச பாவத்தை பேசவே மாட்டோம். யாருக்காவது சொல்லுவாங்களா நான் இவனுக்கு கெடுதல் பண்ணுனேன்னு நம்ம சொல்லுவோமா? ஐயோ நான் உண்மையை தான் சொன்னேன், புண்ணியம் தான் நான் செஞ்சேன், அவங்களுக்கா கூட்டிட்டு போயிட்டு நான் அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னா புண்ணியத்தை பத்துமே சொல்லுவாங்க. நீ எங்கெங்கெல்லாம் புண்ணியத்தை பத்தி பேசுறியோ அங்கெல்லாம் உனக்கு பாவங்கள் ஏறிக்கிட்டே இருக்கும். அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னா, நான் செய்த பாவத்தை வாய் திறந்து சொல்லிடணும். நான் இந்த இந்த கெடுதல் தான் நான் பண்ணினேன். எப்ப அந்த சுவாமிகிட்ட அந்த ஞானம் கிடைக்குது நமக்கு? நான் செய்ததை எல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்? சுவாமிகிட்ட சரணாகதி அடையப்படும்னு தான், ஆ இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணேன்னு சொல்லிட்டு சுவாமி பாப்பா நீ ஒத்துக்கிட்டியா நீ பண்ண தப்ப அப்படின்னு சுவாமி சொல்லுவார். அப்ப நாம் செய்த தவற என்னைக்கு நம்ம மனதார சுவாமிகிட்ட ஒப்படைக்கிறோமோ, ஏன்னா சுவாமியை ஏமாற்ற முடியாது. நான் உங்களை ஏமாத்திடலாம், சுவாமியை ஏமாற்ற முடியுமா? சுவாமிக்கு தெரியும் நீ எதுக்கு வந்திருக்க, என்ன வந்திருக்க அப்படின்னு சுவாமிக்கு தெரியும். அதனால கிடைத்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திக்கணும். மனதார இந்த சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை காதால கேட்கணும், மனதை இறைவனிடம் வைக்கணும். சுவாமி உங்க முன்னாடி வந்தா நம்ம அப்படிதான் பேசிட்டு இருப்போமா? பேச பேசவே மாட்டோமா? பேசுவோம். சாமி முன்னாடி வந்து ஐயா சாமி வரம் கொடுன்னு தானே கேட்போம். அப்ப பக்தின்றது அதுதான். அம்பாள் நினைக்கக்கூடியது ஆத்ம பக்தி மட்டுமே. உன்னை நீ இறைவனிடம் ஒப்படைக்கணும், அதை தான் அம்பாள் விரும்புகிறார். அப்ப இந்த மாதிரியான செயல்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா கர்மான்னு பேரு. கர்மா அப்படின்னா நீ செய்த பாவத்தினுடைய செயல் தான் கர்மா. இதை நம்ம அனுபவிச்சே தான் ஆகணும். அப்ப அனுபவிச்சே ஆகணும், அப்புறம் ஏன் நான் சாமி கும்பிடணும்? நான் செய்த பாவத்தை நான் அனுபவித்தே ஆகணும். ஆனா நான் என்ன பண்ணணும்? ஏன் நான் சாமி கும்பிடணும் அப்படின்னா, அதற்கு சுவாமி சொல்ற கர்மாவை நம்ம அனுபவித்தான் ஆகணும். ஆனா அந்த கர்மாவினுடைய வரக்கூடிய வழி இருக்கு பார்த்தீங்களா, அதை குறைச்சிருவார். உதாரணமாக முந்நூறு ரூபாய் நோட்டுத்தாள் நம்மள்ட்ட இருக்கு, முந்நூறு ரூபாய் காயின் இருக்கு. இந்த முந்நூறு ரூபாய் காயினை நம்மளால தூக்க முடியுமா? தூக்க முடியாது. வெயிட்டா இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம தூக்கிட்டு சுமக்க முடியுமா? முடியாது. ஆனா அதே முந்நூறு ரூபாய் நோட்டு தாளாக மூணு நூறு ரூபாயாக இருந்தா ஈஸியா பையில வச்சுட்டு என்ன பண்ணிடுவோம், நடந்துருவோம். அதே மாதிரிதான் கர்மாவும்.
அப்ப இறைவனை கும்பிடப்படும் பொழுது கர்மா நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா அந்த வலியை என்ன பண்ணிடுவார் சுவாமி? குறைச்சிருவார். ஆனா அந்த கர்மாவை நம்ம சுமந்துதான் ஆகணும். அதுதான் இங்க சுவாமி செய்வார். அதனுடைய வலிய எடைய சுவாமி குறைச்சிருவார். அப்ப இந்த கர்மா அப்படின்ற சொல்ல ஆங்கிலத்துல எழுதணும்னா கேஆர்எம்ஏ அப்படின்னு பேர், கர்மான்னு பேர். இது ஒவ்வொரு எழுத்துக்கும் நியூமராலஜின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண் உண்டு, ஒவ்வொரு எண் உண்டு. அப்ப அந்த கே அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கு என்ன அப்படின்னா ரெண்டுன்னு பேர், ரெண்டாம் நம்பர். அந்த ரெண்டுன்றது யாரை குறிக்கக்கூடியதுன்னா சந்திரனை குறிக்கக்கூடியது. ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை சூரியனை குறிக்கக்கூடியது, அதோடைய எண் ஒன்று. ஆர், இந்த ஆறுனுடைய எழுத்து ரெண்டு, யாரு? சந்திரன். எம், அந்த எம்மினுடைய எழுத்து யாரு அப்படின்னா நாலாம் நம்பர், யாருன்னா ராகு பகவானுக்கு உரியது. அடுத்து ஏவுனுடைய எழுத்து சூரியன், அவர் ஒண்ணுன்னு அர்த்தம். அப்ப இந்த நான்கு இந்த எழுத்துக்கள்ல யார் அதிகமா வந்திருக்கா? சூரிய பகவானும் சந்திர பகவானும் ராகும் தான் இருக்கார். இந்த கர்மான்ற சொல்லில் சூரியன், சந்திரன், ராகு. அப்ப அந்த சூரியன் யாரு? பிதா, அப்பா. சந்திரன் யாரு? அம்மா. அப்ப அப்பா அம்மாவினுடைய அந்த கர்மா, அவங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு யாரு வர்றா? அந்த ராகு பகவான் அந்த கர்மத்தை என்ன பண்றாரு? எடுத்துட்டு வந்து இதை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்றாரு. அதனால தான் நம்மளுடைய ஆலயத்துல ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு கேது தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக நம்மளுடைய ஆலயம் இருக்கு. அதனால இந்த அம்பாளுடைய இந்த பஞ்சமி ஹோமங்களை, இந்த மந்திரங்களை, மூல மந்திரங்கள், ரகசிய மந்திரங்கள், மாலா மந்திரங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை காதால கேட்டு என்ன பண்ணணும்? நம்மளுடைய கர்மங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கர்மாவை என்ன பண்ணிக்கணும்? குறைத்து அம்பிகையினுடைய திருவருளை பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அதனால இந்த ஹோமங்கள்ல இப்பொழுது மூல மந்திரங்கள்னாலையும் இந்த மூலிகைகள்னாலையும் இந்த ஹோமங்கள் நடக்குது. எல்லாருமே அமைதியான முறையில் இருந்து இந்த ஹோமத்துல கலந்து கொண்டு அனைவருக்கும் என்னென்ன காரியங்கள் நீங்க மனசுல நினைக்கிறீங்களோ எல்லா காரியங்களும் சித்தி சித்தி பெறணும் அப்படின்ட்டு அம்பாள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதனால நாங்க செய்யக்கூடிய இந்த ஹோமங்களானது எங்களுக்காக தனிப்பட்ட முறையில யாருமே பண்ணது கிடையாது. கிராம சேமார்த்தம், லோக சேமார்த்தம், நகர சேமார்த்தம்னு பேர். நகரம் நல்லா இருக்கணும், லோகம் நல்லா இருக்கணும், கிராமம் நல்லா இருக்கணும் அப்படிங்கப்படும் பொழுது அதுக்குள்ளே நம்ம வந்துடுறோம். அதனால எல்லா உயிர்களும் இன்புற்று நல்லா இருக்கணும். அதனால மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த அம்பாளுடைய பேர்லயே நமக்கு ஒரு திறவுகோலானது உண்டு. வாராகி, ஹி அப்படின்னாலே சாவின்னு அர்த்தம். அப்ப வாழ்க்கையில நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா அந்த வழியை காட்டக்கூடிய அம்பாள் யாருன்னா வாராகி தான். அதனால வாராகி அம்பிகையினுடைய பக்த பக்தையாகவும் பக்தராகவும் மாறணும். எல்லாருமே வரணும். எல்லாமே பராசக்தி தான், எல்லாமே அம்பாளுடைய ரூபந்தான். அதனால எந்த அம்பாலா இருந்தாலும் அது ஒண்ணுதான். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு அம்பாள்லாம் கிடையாது. ஒரே அம்பால உண்மையா இருக்கணும், அதுதான் உண்மை. அம்பாள்கிட்ட சரணாகதி அடையணும். உங்களை நீங்க என்ன பண்ணணும்? அம்பாள்கிட்ட ஒப்படைக்கணும். சரணாகதின்னு பேரு. ஐயப்பன் கோயிலுக்கு போகப்படும் போது என்ன சொல்றோம்? சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்றோம். சரணம் அப்படின்னா என்ன ஒன்னிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு அர்த்தம். அப்படியா பண்றாங்க? அங்க போய் தான் ஃபோன் பண்ணி பேசுறாங்க, இந்த வந்துட்டோம், பம்பா வந்துட்டோம், சாமியை பார்க்க போறோம்ன்றாங்க. அந்த காலத்துல ஃபோன்லாம் கிடையாது. யாத்திரைக்கு போயிட்டாங்கன்னா திருப்பி வீடு வந்த பின்னாடி தான் தெரியும் சபரிமலை போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரியான காலங்கள் ஆயிடுத்து. அதனால இந்த கலியுகத்துல களி அப்படின்னாலே துன்பம்னு அர்த்தம். இந்த துன்பத்தை போக்கக்கூடிய ஒரே வழி இறைவனிடம் நம்ம என்ன பண்ணணும்? சரணாகதி அடையணும் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. இப்பொழுது தொடர்ந்து மூல மந்திரங்கள்னால ஹோமங்கள் நடக்க இருக்கு. எல்லாரும் மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல இந்த அக்னிஹாரியங்கள் முடிஞ்சிரும். அதுக்கு அடுத்தது அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடக்கும். அடுத்து அருள் பிரசாதமும் அன்னப்பிரசாதமும் வழங்கப்படும்.